மருதாணி பற்றி விவரம் போட்டு இருக்கேன் அக்கா. மருதாணி பற்றி விவரம் போட்டு இருக்காங்களா முகில் பேபி அக்கா? மருதாணியை பற்றி விவரம் போட்டு இருக்கேன் அக்கா. முகில் தம்பி, உங்கள் வீடியோவை நான் லைவ் முடிச்சுட்டு பார்க்கேன் நான். ஜாய். ஓகே தம்பி, ஓகே. முகில் தம்பி ஓகே தம்பி ஓகேன்னு சொல்கிறாங்க நம்ம பேபி அக்கா. எங்களுக்கு வாசம் செய்யும் ஆவியானவரே, என்னாலும் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஹாய், ஹலோ, வணக்கம். ஜெயாமக்சர் அன்புடன் அழைக்கிறேன், வாங்க பேசலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த சேனலே இல்லை ஜெயா, எந்த சேனல்னு தெரியல அக்கா. என்னோ என்னோட இந்த இரண்டு சேனலையும் பாருங்க அக்கா. எங்களுக்கு எங்கே உங் உங்களுக்கு அது பிடிக்கும்னு பார்த்து போடுங்க அக்கா. சிஸ்டர் வேலை நிறைய இருக்கு. ஓகே ஓகே பிபி அக்கா, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆமாம் சிஸ்டர், அதுதான் செய்ய போறேன். ஓகே பேபி அக்கா, உடம்ப பார்த்துடுங்க, சாப்பிடுங்க. குட்டி பேபி, செல்லக்குட்டி, குட்டி பேபி. ஓகே, வந்து இவ்வளவு நேரமும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நீங்கள் சொந்தமாக எழுதி ஸ்க்ரீனில் வைங்க அக்கா. ஓகே சிஸ்டர், தம்பி பாய் தம்பி. ஓகே பிபி அக்கா, பாய் பாய் பாய். வணக்கம் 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 பிபி அக்கா, பார்த்துடுங்கோ, நல்லா சாப்பிடுங்கோ. பிபி அக்கா பாய் பாய். முகில் பாய் பாய். டாடா பிபி அக்கா பாய்.
இனிய காலை வணக்கம். ஜெயமார்க் சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறேன், வாங்க பேசலாம். பூந்தளிர் அக்கா பாய். ஓகேப்பா ஓகேப்பா முகின் பாய்மா பாய்மா. உடம்ப பார்த்துக்குமா, நல்லா சாப்பிடுங்க வேலை வேலைக்கு, சரியா? டைம் இருந்தா அக்கா சேனல்ல. ஓகே முகுந்து, பாய் பாய் பாய். ஓகேம்மா, ரொம்ப மகிழ்ச்சி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நல்லா சாப்பிடு மக்களே, நல்ல நேரத்துக்கு சாப்பிடுங்க, வருத்தப்படாதீங்க. என்ன நினச்சி உடம்ப பார்த்துக்கணுங்க ஃபஸ்ட்டு. ஹாய் ஹலோ வணக்கம். ஜெயமார்க் சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறேன், வாங்க பேசலாம். இனிய நாளின் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம், வாங்க பேசலாம்.